Welcome to Krishnaa's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது Bottle gourd சுரக்காய் வச்சு ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. வானலியில் அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்து கொஞ்சம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுக்கு வறுத்தப்புறம் தக்காளி சேர்த்து வறுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், புளி ஒரு சின்ன பீஸாக அதையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. முதல்ல தக்காளி வெந்துருச்சான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. தக்காளி இப்போ நல்லா வெந்துடுச்சு. கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நறுக்கி வச்ச சொரக்காயை சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. பாதி வெந்ததும் உப்பு சேர்த்துக்கோங்க. சொரக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்க, நல்லா நல்லா அரைச்சாச்சு. இதை நீங்கள் சாதத்து கூட கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ இதுக்கு துவையலுக்கு தாளிக்க எண்ணெய், கடுகு, பொரிஞ்சதும் ஒரு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. சுவையான சுரக்காய் துவையல் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.